தமிழக முன்னேற்ற கழக இருபத்தைந்தாம் ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடும் வகையில் நேற்று திண்டுக்கல்லில் சமத்துவ சமூக நீதி மாநாடு அதன் தலைவர் பெ. ஜான்பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் டிஎன்ஏ கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் கூட்டணி கட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு விழா, வெள்ளி விழாவும் சமூக சமத்துவ மக்கள் மாநாடும் பட்டியல் வெளியேற்ற தேவேந்திர குல வேளாளருடைய பட்டியல் வெளியேற்ற மாநாடும் சேர்த்து நடத்தப்பட்ட கூட்டம் இனிதாக நடைபெற்றது. முதல்ல உங்களுக்கு பத்திரிகை துறைக்கு நான் நன்றி சொல்கிறேன். எல்லாரும் அனைவருமாக கவர் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்க. அடுத்து காவல்துறை எங்களுக்கு பாதுகாவல் நல்லபடியாக கொடுத்துருந்தாங்க, அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். மேடையில் வீற்றிருந்த பாரத பிரதமர் மோடி அவர்களின் மூலதனமாக வந்து தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவங்களுக்கு நன்றி. அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்டி அலையன்ஸ் தலைவருடைய தலைவராக இருக்கிறார்கள். அவர் சார்பாக இரண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் மந்திரியும் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவரையும் அனுப்பி வைத்திருந்தார்கள். நண்பர் சீனிவாசன் அவர்கள், நத்தம் விஸ்வநாதன் அவர்கள். அவர்களுக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றியை உரித்தாக்குகிறேன். மாநாடு அனைத்து மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருந்த மாநில, மாவட்ட, ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள் அனைத்து மாவட்டத்திலிருந்தும் மக்களை அழைத்து தீவிரமாக பிரச்சாரத்தை மேற்கொண்டு பல்லாயிரக்கணக்கானவர்களை கூட்டி அழைத்து வந்து மாநாட்டு திடலிலே அமர்ந்திருந்தார்கள். அவருக்கும் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றியை உரித்தாக்கிறேன். மற்றபடி கேள்வி கேட்கலாம். திருமாறன்ஜி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய சகோதரர் திருமாறன்ஜி அவரும் சிறப்பாக விழாவிலே கலந்து கொண்டார்கள். பெரியவர் ஜி கே மூப்பனார் அவருடைய தவப்புதல்வனும் இந்திய பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழ் மாநில காங்கிரசுடைய கட்சியுடைய தலைவர் அண்ணன் ஜி கே வாசன் அவர்களும் அவர்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பூவை ஜெகன்மூர்த்தி அவருடைய ரெப்ரசன்டேட்டிவாக முதன்மை செயலாளர் அவர்களை அனுப்பி வைத்திருந்தார்கள். அவர்களுக்கும் நான் நன்றியை சொல்கிறேன். மற்றபடி விழா சிறப்பாக இனிதாக எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியோடு எழுச்சியோடு நடைபெற்றது. வந்திருந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் தோழமை கட்சியில் இருக்கின்றவர்களுக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலில் நேற்று நடந்த மாநாடு உங்களுக்கு எந்த அளவுக்கான ஒரு எழுச்சி பற்றி அந்த
நான் வந்து என்டி அலைன்ஸ் தான் இருந்துச்சுன்னு நான் பல திரும்ப உங்களுக்கு எல்லாருக்கும் பதிவு பண்ணியிருக்கேன்.
இங்கிட்டு வா நீ, நான் எடுக்கிறேன் ஆடியோ காண்டி.
நான் என்டி அலைன்ஸ் தான் எப்பவுமே என்டி அலைன்ஸ் தான் இருக்கேன்.
ஆடியோ இல்லை வீடியோவோட இருக்கு.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கின்ற வகையில் செய்வார்கள் என்று நம்புகின்றோம். அதன் அடிப்படையிலே கூட்டணி அமையும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து வெற்றி எப்படி சார் இருக்கும் உங்க கூட்டணிக்கு?
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் யாரோடு பயணிக்கிறதோ அந்த கட்சி வெற்றி வெற்றி பெறும். அதில் எந்த மாற்றம் இல்லை. நான் பல முறை உங்கள்கிட்ட பத்திரிகை சொன்னேன். நாங்கள் எந்த அணியோடு இருக்கிறோமோ அந்த அணி வெற்றி பெறும். நாங்கள் இப்பொழுது இருக்கிறது என்டிஏ அலைன்ஸ் தான். என்டிஏ தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அண்ணன் எடப்பாடி அவர்கள்.
இந்த முறை வந்து கூட்டணியில் அதிக சீட்டுகள் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது சார்.
எங்களுக்கு உரிய பிரியத்துவம் கொடுக்கின்ற வகையிலே சீட்டு கேட்கப்படும். அதில் எந்த மாற்றம்
சார், தொடர்ந்து ஆறு ஆண்டுகள் எலெக்ஷன் அந்த தேர்தல் ஆணையத்தில்
அது ஒன்றும் இல்லை. நாங்கள் எலெக்ஷன் நின்னதுக்குரிய எவிடன்ஸ்லாம் வச்சுப்போம். இன்னைக்கு சப்மிட் பண்ணுறோம். பொதுச்செயலாளர் பொதுச்செயலாளர் இன்னைக்கு கிருஷ்ணா பாண்டியன் அவர்கள் இன்னைக்கு தேர்தல் கமிஷனில் சப்மிட் பண்ணுறாங்க. நின்று நின்னதுக்குரிய ஆதாரங்களாக வச்சுருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று தனிச்சு நின்றோம். அதெல்லாம் எடுத்து இன்னைக்கு சப்மிட் பண்ணுறோம். அது ஒன்றும் ப்ராப்ளம்.
சார், நடிகர் விஜய் வந்து கட்சியினால உங்களை உங்களோட தாக்கம் எப்படி இருக்கும்? உங்க கட்சியோட தாக்கம் இப்போ வந்து உங்க கூட்டணிக்கு இல்லை, அவர் அம்பேத்கர் போடுறாரு, அண்ணாவை போடுறாரு, எம்ஜிஆரை போடுறாரு, இது மாதிரி எல்லாம் எல்லா தலைவர்களையும் போட்டுக்கிட்டு வர்றாரு.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. இல்லை, உண்மையை சொல்கிறேன், அவர் அம்பேத்கர் போடுறது மற்றவங்க பொது தலைவர்கள் தலைவர்களை அரசியல்வாதிகள் போடுவது நியாயம். அந்த மாற்றம் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்போதான் ரெண்டாவது மாநாடு போட்டிருக்காரு. இன்னும் மக்களை இன்னும் ஒரு ஒரு முறையும் சந்திக்கல. அவர் சந்திச்ச பிறகுதான் அதுக்கு முடிவு சொல்ல முடியும். அந்த கூட்டத்தை வச்சு அவர் நடத்துகிற மாநாடு வச்சு நம்ம எதுவுமே சொல்ல முடியும்.
அதுல வந்து பாரத பிரதமரையும் முதல்வர் ரொம்ப இதாக தரக்குறைவா விமர்சிச்சிருக்காரு.
அரசியல் அநாகரிகம் இல்லை என்பதை காட்டுகிறோம். விமர்சனம் செய்தால் வளருவோம் என்ற ஒரு குறுகிய மனப்பான்மையோடு செயல்படுவதாக நான் கருதுகிறேன்.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு
அவர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாங்க.
பார்த்தீங்கன்னாக்கா அவர் பார்த்தீங்கன்னா அவர் தனியாக எனக்கா இதுதான் கொள்கை, இதுதான் கோட்பாடுன்னு சொல்லாம எல்லாத்தையும் விமர்சனம் பண்றாரு. திமுகவும் விமர்சனம் பண்றாரு, அதிமுக விமர்சனம் பண்றாரு. இவங்க விமர்சனம் பண்ணா அவர் பெரிய ஆளா எல்லாங்கிற நோக்கில் பண்றாரு. அது
இல்லை, அது அவருக்கு தான் நீங்கள் கேட்கணும். அவர் எதனால அப்படி பண்ணான்னு தெரியல. ஆமாம், யார் யாரும் எழுதி கொடுத்துருப்பாங்களோ அதை படிச்சுட்டு போயிட்டார். அதான் உண்மை. அவராக ஓனாக பேசலாம், யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க, அதை பேசிட்டு போயிட்டாரு. அதனால தமிழ்நாட்டில் தனித்து நின்று சக்ஸஸ் ஆகும், நான் முதலமைச்சர் ஆகிடுவேங்கிறதெல்லாம் நடக்காத ஒன்று. அது கனவு தான், அது நடக்காது. பார்ப்போம். இப்போ தானே வந்திருக்கிறாரு, நம்ம வாழ்த்துவோம், அவ்வளோதான். புதுசாக கட்சி ஆரம்பிச்சுக்கே வாழ்த்துவோம். மக்கள் ஏற்றுக்கொண்டால் உங்களை நாங்களும் சேர்ந்து வாழ்த்துவோம்.
நிறைய பேரோட கோட்பாடு இது அரசியல் கூட்டம் இல்லை, ரசிகர்கள் கூட்டம்ங்கிற மாதிரி கேட்கிறாங்க.
அது அதிகமாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்க தானே, நம்ம எல்லாருமே நீங்கள் மீடியா பார்த்தீங்க. ரசிகர்கள் கூட்டம் அவர் சினிமா நடிக்கையிலேருந்து அந்த காலத்துலேருந்து ரசிகர்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டம் இன்னைக்கு கூட்டத்தை காட்டினாரு. ரசிகர்கள் கூட்டம் தான் அதிகம். அதுதான் உண்மை. அது அரசியலாக வருமா என்பது கேள்விக்குறி. பார்க்கலாம் தேர்தல்.
போன மாநாட்டில் பார்த்தீங்க, போன மா
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு?
நான் பல முறை சொல்லியிருக்கேன், சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலைந்திருக்குன்னு நான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய பாலியல் கொள்ளைகள் நிறைய பார்த்துருக்கீங்க. ஆணவ படுகொலைகள் இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு மேலே நடந்திருக்கு. ஸ்டூடெண்ட்ஸுடைய இது நடந்திருக்கு. மது அதிகமாக புழக்கங்கள் மாணவர்களிடத்துல அதிகமாக இருக்குது. கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு ஒரு காரணம் தானே. அது மட்டும் இல்லை, காவல்துறை அதிகாரிகள் ஒரு சில அதிகாரிகள் தன்னிச்சையாக செயல்படுவதன் நோக்கமும் ஜாதி வெறியோடு செயல்படுவதன் நோக்கமும் அது பொய்த்து போயிருக்கு. இதான் நான் சொல்றேன்.
துணை குடியரசுத் தலைவர் பதவி வந்து தமிழரை முன்னிறுத்துவதில் வந்து எந்த ஒரு பயனும் இல்லைன்னு சொல்லி திருமாவளவன் சொல்லியிருக்காங்க.
தம்பி திருமாவளவனுக்கு தெரியுது, அவர் அவர் தமிழை பற்றி பேசுகிறார், அவர் தமிழரா என்பது எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. ஒரு தமிழன் தமிழ்நாட்டில் வந்து ஒருத்தர் இப்போ துணை பிரதமர் துணை ஜனாதிபதி கொடுக்குறான்னு சொன்னால் எல்லாரும் சேர்ந்து வாழ்த்தணுமே தவிர அரசியலுக்காக வேஷம் போடக்கூடாது. அவரை தமிழராக பாருங்க. ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஒரு நல்ல நண்பர், எனக்கு நல்ல நண்பர், அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் நல்ல மனிதர். அவரை பற்றி யாராவது எந்த அரசியல், அவர் பிஜேபியில் இருக்கும் பொழுதோ மந்திரியாக இருக்கும் பொழுதோ அவர் தலைவராக இருக்கும் பொழுதோ யாரும் அவரை பற்றி விமர்சனம் பண்ண எந்த கட்சியுமே கிடையாது. அப்பேற்பட்ட பொது நலவாதியாக இருக்கிற சி பி ராதாகிருஷ்ணன் சகோதரருக்கு நிச்சயமாக எல்லாரும் வாக்களிக்கணுமே தவிர இதை விமர்சனம் செய்வதை நான் கண்டிக்கிறேன்.
சார், நேற்று அதிமுக திருச்சியில் வந்து ஒரு கூட்டம் போட்டிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்திருந்தாரு. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை வந்து அவசர தேவைக்காக உள்ளுக்கு வந்தது. அந்த டிரைவரையும் அங்கே செவிலியரையும் தாக்கியிருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு
அவர் தான் சொல்லிக்கிறார், தொடர்ந்து இடையூறு பண்ணாங்க, வேணுக்குன்னே பண்ணாங்க, ஆம்புலன்ஸ்ல ஆளே இல்லாமல் வேணுக்குன்னே சைரனை போட்டு பண்ணாங்கன்னு சொல்லி அண்ணன் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதை பார்த்துருக்கீங்களா? இடையூறு பண்ணால் அப்புறம் கோவம் வரத்தான்னு சொல்லுவாங்க. உங்களை நீங்கள் இருக்க மீடியா, உங்களுக்கு நான் இடையூறு பண்ணால் மனிதனுடைய ஹியூமன் தானே, கோவம் வர்றது நியாயமானது தானே.
இல்லை சார்,
கோவம்
அது
அதாவது சார் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு ஒரு பேஷண்ட்டை கூப்பிட போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பயே சைரன் போட்டு தான் போவாங்க.
அவங்க பிக்கப் பண்ண தான் போகிறாங்க சார்.
ஆமாம்,
இது கொஞ்சம் பாருங்க, ஒரு சைரன் ஒரு ஒரு இடத்துல இருந்து பல முறை போயிட்டு போயிட்டு வந்தாங்க. என்ன
இல்ல, இப்ப அவங்க நூத்தி எட்டு
இல்லை சார்,
ஏங்க
அதாவது அவங்க சொல்ற ரீசன் என்ன கேட்டா, உள்ளுக்கு பேசுறது யாருமே கிடையாது, வேணும்னு சைரன் போட்டு வந்து கூட்டத்தில் கலாட்டா பண்றாங்கன்னு சொல்றாங்க.
அதை நான் மீடியாவில் தான் பார்த்தேன். நான் தான் நேற்று இங்கே மீட்டிங்ல இருந்தனால எனக்கு அதான்
இல்லை சார், துறையூர்ல
ஆக்சுவலாக என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஒரு பே ஒரு பேஷண்ட்டை கூப்பிட போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எமர்ஜென்சினாலுமே சைரன்
ஆ எனக்கு தெரியல, சொல்லுங்களேன்.
சைரன்
போட்டு தான் அவங்க போகிறது ரூல்ஸ். ரூல்ஸ் அதான் அவங்க ரூல்ஸ்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது அந்த மாதிரி தான் அவங்க போனாங்க.
அது எப்படி அது நான் சொல்றேன் நான் சொல்றேன் நீங்க சொல்றது நான் கேட்கிறேன், ஒத்துக்கிறேன். அவர் போற இடத்துலலாம் ரெகுலராகவே ஆக்சிடென்ட் எல்லாம் நடக்கும்.
அது
முப்பது பேர் போயிருக்காங்க. அவருக்கு கணக்கு சொல்றாரு, முப்பது முறை இடையூறு செய்து ஆம்புலன்ஸ் போகப்பட்டதுன்னு சொன்னா அப்போ அவங்க எடப்பாடி வரும்போது மட்டும்தான் போக வருவோம். நாங்களாம் போகும்போது இப்போ நேரத்தில் வந்துச்சு ஆம்புலன்ஸ் காணும்.
நேற்று நம்ம நாங்கள் உள்ள
நேர்
இல்லை, நீங்க எந்த வழியில பண்ணாலும் பர்பஸா ஒருத்தரை டேமேஜ் பண்ணக்கூடாது, டார்ச்சர் பண்ணக்கூடாது.
இன்டீரியர்லாம் பண்ணிட்டு வந்தோம்.
அது நான் அப்படிதான் பாக்குறேன்.
இந்த ஓட்டுநர் சொல்லும் போது இந்த இடத்துல விபத்து வாங்கன்னு சொல்லி அவங்க தரப்புல இருந்தே அழைப்பு வந்ததா இந்த அவரு ஓட்டுநர்
நேற்று தாக்கப்பட்ட ஒரு பர்சன் சார், நேற்று பர்சன்.
இருக்கலாம், இல்லைன்னு சொல்லலாம். நான் கேட்கிற முப்பது கூட்டம் போட்டிருக்காரு, முப்பது கூட்டத்திலையும் ஆம்புலன்ஸ் இடையூறு பண்ணிச்சா இல்லையா? நீங்க பத்திரிகை செய்தியை பாருங்க, நீங்க உங்க மீடியா எடுத்துருக்கீங்க பாருங்க. அப்போ ஒரு அவர் பேசுற இடத்துல மட்டும்தான் ஆம்புலன்ஸ் போயிட்டு போயிட்டு வருமா?
இதை ஒரு குற்றம் சாட்டுறதுக்காக அவங்களே இதை ஜோடிக்கிறாங்களா?
அது நீங்க தான் கண்டுபிடிக்கணும், நான் சொல்ல முடியாது. அது பத்திரிகை செய்தி தான் கண்டுபிடிக்கணும், நான் சொல்ல முடியாது.
சார், சிறையில் முப்பது நாளைக்கு மேல இருந்தா அமைச்சர்கள் முதல்வர்கள் வரை பதவி பறிக்கப்படும் சட்ட திருத்த மசோதா கொண்டு வராங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது வந்து நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வரவேற்கிறது. அதே சமயம் அதை வரைமுறைப்படுத்த வேண்டும். அது என்ன, எதுக்காக, எந்த சூழ்நிலையில முப்பது நாள் தண்டனை கொடுத்தால், முப்பது நாள் சிறையில் இருந்தால் கொடுக்க வேண்டும் என்பதை வரையறுத்து அந்த சட்டத்திட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்
ஆனா வரவேற்கிறோம்.
வரவேற்கிறோம். அதே சமயம் நான் சொல்லுது வரையறுக்கப்பட்டு அதை செய்யணும், செயல்படணும்.
ஆனால் நேற்று அந்த மாநாட்டு தீர்மானங்கள் அதை பற்றி.
கொடுத்தன பட்டியல் வெளியேற்றம் மெயினாக எல்லாம் பேசுறாங்க பேச்சு.
சார், நேற்று நீங்கள் மேடையில் சொல்லும்போது என்னுடைய சமுதாய மக்களை பார்க்கும்போது தடையாக இருந்துச்சு, அதனால தான் தேர்தலில் இருந்தேன், தேர்தலில் வெற்றி பெறதை நோக்கம் இல்லை.
அப்போ அப்போ ஆரம்ப காலத்துல இப்ப எல்லாருமே அரவணைச்சு சொல்லுவாங்க.
இப்போ இப்போ எப்படி இருக்கு உங்கள் சமுதாய மக்கள் தடையில்லாமல் பார்க்குறீங்களா,
எல்லா ஜாதி சமுதாயம் என்னை அரவணைக்கிறாங்க, சமத்துவமா பார்க்க.
சமத்துவமாக பார்க்குறீங்க?
அதான் சமத்துவமா இருக்கும். இப்ப எல்லா ஜாதி சமுதாய மக்களும் என்னை அரவணைத்து அழைத்து செல்கிறார்கள். நீங்க அங்கதான் பார்க்கணும், அதுல ஜாதி இல்லை. பட்டியல் வெளியேற்றம் என்பது நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கிறது. அதை நான் கேட்டு உரிமையை கேட்டுக்கிட்டு இருக்கோம். மக்கள் தேவேந்திர குல மக்களுக்காக நான் பாடுபட்டதுனால சம அப்போ அது பட்டியல் வெளியேற்றம் வந்துச்சுன்னா சமத்துவம் எல்லாம் வந்துருக்குங்க. அப்போ ஜாதி அங்கே வராது. இப்போ இல்லை. இப்போ என்ன எல்லா மாவட்டங்கள்லையும் எனக்கு தெரிஞ்ச லெவலில் எல்லாருமே அரவணைச்சு அண்ணன் தம்பியாக தான் இருக்கும்.
இல்லை, அன்றைய காலகட்டத்தில் கருணாநிதி ஆட்சி இருந்தது, இப்போயும் திமுக ஆட்சி தான் நடக்குது. இப்போ உங்களுக்கு தடை இல்லையா? இல்லை சுதந்திரமாக போகிறீங்களா?
இப்போ தடை இல்லை. அதை முதலமைச்சர் கேளுங்க, ஏன் தடை கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
சார், அந்த இது தடை இல்லைன்னு சொல்றீங்க. இப்ப தலைவர்
அமைப்பு வலு அமைப்பு வலுப்படுத்தும் போது அரசியல் ஆகுது இல்லை. நீங்க அதை பாருங்க.
இல்ல சார், தலைவர்களுக்கு தடை இல்லை. ஆனா வந்து உள்ளுக்க இருக்கவங்க உங்க ஜாதியினருக்கு தடையா? அப்ப வந்து கவின் கொலை, ஆஹ் கவின் கொலை வழக்கு, அந்த இது கொலை வந்து ஆணவ கொலை.
அதுலதான் நான் உங்களுக்கு ஒரு நான் இப்பவும் கவின் கொலை வழக்கு ஜாதிய வழக்கு கொலை வழக்கு ஆணவ கொலை. நான் தெளிவா நான் பல திருப்பு சொல்றேன், அது ஜாதிய கொலை அல்ல, ஆணவ கொலை. நான் ஆணவ கொலையை வந்து ஜாதியா முடிச்சு போடக்கூடாது. தேவருக்கும் தேவேந்திரருக்கும் சண்டை, அதனாலதான் சொன்னான்னு சொல்லி பல சில ஒரு சில மீடியாக்கள் திரிச்சு போட தவறு. ஆணவ கொலை, கவினுடைய கொலை கொடுமையான கொலை, நடக்கக்கூடாத கொலை, ஆணவ கொலை. அவர் தந்தையாருடைய சேர்க்கக்கூடிய நோக்கம் தந்தைக்கு தெரியாமல் தா மகன் வந்து கொலை செய்ய வாய்ப்பு இல்லை, அதனால அவரை சேர்க்கணும்னு சொல்லி நாங்கள்லாம் சேர்ந்து பேசுறது உண்மைதான். சேர்த்தார்கள். வழக்கு வழக்காடு மன்றத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. சிபிஐ வேற கொடுத்துட்டாங்க. சாதிய ஆணவ கொலை வழக்கு.
இப்போ ராமநாதபுரத்தில் ஹைட்ரோ கார்பனுக்கு அனுமதி வந்து வாபஸ் தமிழக அரசு வாங்கி தொடர்ந்து ஆரம்பத்தில் ஆய்வுக்கு அனுமதி கொடுத்துட்டு அப்புறம் திரும்ப வாபஸ் வாங்கிட்டு தொடர்ந்து தமிழக.
அது முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும், நான் சொல்ல முடியாது. அது அவர் தான் ஏன் கொடுத்தாரு, ஏன் வாங்கினாருன்னு தெரியல.
சரி, thank you sir.
ஓகே, நன்றி எல்லாருக்கும் நன்றி.